ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது மே மாத பலன்கள். குரு பெயர்ச்சி பார்க்காத நண்பர்கள் ஏற்கனவே மிகவும் விரிவாகவும் விளக்கமாக விட்டுள்ளோம், பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் ராகு கேது பயிற்சி விடவுள்ளோம். பார்ப்பதற்காக சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் ராகு கேது பயிற்சி வெளியிட்டுள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். சிம்ம ராசிக்கு மே மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ஒன்பதிலே உச்சமாக இருக்கின்றார். அவருக்கு வீடு கொடுத்தவர் பன்னெண்டிலே நீசமாகவும் இருக்கின்றார். அவர் உச்சமாக இருந்தாலும் அது நன்மைதான், ஸ்தான பலத்தில் மிகப்பெரிய பலம்தான். இருந்தாலும் அவருக்கு வீடு கொடுத்த செவ்வாய் பன்னெண்டிலே நீசம் அடைவது மடைந்திருப்பது சற்று பல குறைவான விஷயம்தான் என்பதையும் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ரெண்டிலே இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய ராசியிலே வருவார். அது ராகு கேது என்பது ராசியிலே வரலாமா என்றால் ராசியிலே வரும்போது ஒரு சில நன்மைகளும் உண்டு, ஒரு சில தீமைகளும் உண்டு. ராகை காட்டிலும் கேது என்பது மிகப்பெரிய தீமை ஆகாது என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். அவர் முழுக்க முழுக்க ஆன்மீக கிரகம் என்பதால் ஆன்மீக எண்ணங்கள் உங்களுக்கு வரும். பலவிதமான அனுபவ குவியல்களும் வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு உருவாகும். பலவிதமான கோயில் குளங்களுக்கும் மகான்களுடைய தரிசனம் வருவதற்கு கூடுதலாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய பதினெட்டாம் தேதிக்கு மேல் அப்படிப்பட்ட அனுபவங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. பதினாலாம் தேதிக்கு பிறகு ஒன்பதில் இருக்கக்கூடிய சு உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் பத்திலே வருவார். பத்தில் வரு வரும்போது அவர் திக்பலம் அடைவார். வீடு கொடுத்த கிரகம் சுக்கிரன் உச்சமடைந்திருப்பதால் பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ஒன்றாம் வீட்டு பலன் பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் பத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் பதினொன்றுக்கு வருவார். ரெண்டிலே இருக்கக்கூடிய கேது ராசியிலும், எட்டிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் ஏழிலும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்பொழுது குரு பகவானுடைய பார்வை ஏழில் இருக்கக்கூடிய ஏழாம் வீட்டுக்கும் குரு ஏழாம் வீட்டிற்கும் ஏழில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கும் படுவதினால் பலம் உண்டாகின்றது. சூரியன் பதினாலாம் தேதிக்கு பிறகு பத்திலே திக்பலமும் அடைவதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்ற சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். எட்டிலே அஷ்டம சனி இருந்தாலும் பெரிய பாதிப்பு இருக்காது. அதற்கு காரணம் குரு பகவானும் ஒரு காரணமாக அமைவார் என்பதனால் அஷ்ட அஷ்டம சனி இருக்கிறதே என்கின்ற பெரும் கவலை உங்களுக்கு தேவையில்லை. நிச்சயமாக பலவிதமான சங்கடங்கள் வந்தாலும் அதை தாண்டி சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பதினொன்றிலே வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நிச்சயமாக அளிப்பார். அதனால் உங்கள் ஒன்றாம் வீட்டு பலன் எந்த வகையிலும் சங்கடங்கள் இல்லாமல் நிச்சயமாக பதினாலாம் தேதிக்கு பிறகு மிகவும் சுமுத்தமாக சுமூகமாகவே போகும் என்பதை நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் புதனாகின்றார். அவர் எட்டிலே நீசபங்க ராஜயோகமாக இருந்து ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். ரெண்டிலே கேது இருக்கின்றது. இந்த கேதுவும் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியிலே வந்து விடுவார். அந்த ரெண்டாம் வீட்டு அதிபதியான புதன் ஆறாம் தேதிக்கு பிறகு ஒன்பதிலும் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் பத்திலும் வந்து விடுவார். ஆக மாத ஆரம்பத்திலும் ஆறாம் தேதி வரை எதிலும் நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். குடும்ப விஷயத்திலும் சரி, பண விஷயத்திலும், வாக்கு விஷயத்திலும். இல்லை என்றால் தேவையற்ற சிக்கல்களை நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆறாம் தேதிக்கு பிறகு அவர் நீசம் தெளிந்து ஒன்பதிலே உச்ச சூரியனுடன் சேர்வதனால் ரெண்டாம் வீட்டிலே இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய ராசியிலே வருவார். ஆக ஆறாம் தேதி வரை எந்த விஷயத்திலும் நீங்கள் நிதானத்தை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். எந்த விஷயத்திலும் பணமாக இருந்தாலும் வாக்காக இருந்தாலும் நிதானமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற குழப்பங்களும் சங்கடங்களும் வரலாம். அது குடும்பத்தையும் பாதிக்கலாம். ஆறாம் தேதிக்கு பிறகு நீசம் தெளிந்த புதன் ஒன்பதிலே வருவார். மாத கடைசியில் இருபத்தொம்போதாம் தேதி இருபத்தி மூன்றாம் தேதி அவர் பத்தில் சுக்கிரனுடைய வீட்டிலும் அமர்வார். அப்போது வீடு கொடுத்த கிரகம் உச்சமடைந்து ரெண்டாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் ரெண்டாம் வீடு மிக பெரிய அளவிலே மாத பிற்பகுதியிலே வலிமையடையும். குடும்பத்தில் சந்தோஷம், தனப்பிராப்தி, தன உங்களுடைய கடன்கள் இருந்தால் கடன்களை அடைக்கக்கூடிய அளவுக்கு தனப்பிராப்தியும் வரும். இருந்தாலும் சனியும் பார்ப்பதினால் வரவு எட்டனா செலவு பத்தனா என்ற காரணத்தினால் அவர் ஆயிரம் இருந்தாலும் எட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வையும் ரெண்டாம் வீட்டிற்கு கிடைக்கின்ற காரணத்தினால் வரவுக்கு மீறிய செலவுகளும் இருக்கும் என்பதால் கடைசி வரை இந்த மாதம் முழுமையாகவே நீங்கள் பண விஷயத்தில் நூறு சதவீதம் எச்சரிக்கையும், வாக்கு விஷயத்தில் நூறு சதவீதம் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். கூடுமான அளவுக்கு மற்றவர்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல், உங்கள் குடும்ப விஷயத்திலும் மற்றவர்களை தலையிட அனுமதிக்காமல் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதே ரெண்டாம் வீடும் ரெண்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய கிரகங்களும் தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சுக்கிரன், அவர் எட்டிலே உச்சமடைந்திருக்கின்றார். மாத ஆரம்பத்திலே உங்களுடைய ராசிநாதனுடைய பார்வை மூன்றாம் வீட்டிற்கும், பதினாலாம் தேதிக்கு பிறகு குருவா குருவினுடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் வீட்டிற்கும், மாதம் முழுவதும் நாலு ஒன்பது கூடிய செவ்வாயினுடைய பார்வை மூன்றாம் வீட்டிற்கும் கிடைப்பதால் மூன்றாம் வீடு வலிமை அடைகிறது. உங்களுடைய தைரியம் வீரியம் பெருகும். இளைய சகோதரருடைய வழியில் மிக பெரிய அளவிலே நன்மைகளும் உண்டாகும். அவர்கள் மூலமாக சுபவீரியங்களும் உண்டா உண்டாகும். இந்த சொந்த ஜாதகத்தின் தசாபுத்தி சரியில்லை என்றால் அவரிடத்தில் விரோதமும் தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் வரும். இது நண்பர்களுக்கும் பொருந்தும். இருந்தாலும் குருவினுடைய பார்வையில் ஆரம்பத்தில் சூரியனுடைய பார்வையால் விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். பயணங்கள் ஏற்படும். அந்த பயணங்கள் மூலமாக பலவிதமான லாபங்களும் பலவிதமான அனுபவ குவியல்களும் கட்டாயம் கிடைக்கும். குறிப்பாக பதினான்காம் தேதிக்கு பிறகு மூன்றாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடிய செவ்வாய் ஆரம்பத்திலே குரு பார்வை, அந்த நாலாம் வீட்டு அதிபதி செவ்வாய் பன்னெண்டிலே நீசபங்கம் அடைந்திருப்பதால் உடல் நலத்தில் கட்டாயம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். தாய் தந்தையருடைய உடல் நலத்திலும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். காரணம், நாளுக்கு மட்டும் செவ்வாய் அதிபதி அல்ல, அவர் ஒன்பதுக்கும் அதிபதியாக இருப்பதினால் தாய் தந்தை இருவரையும் குறிக்கக்கூடிய வீடாக அமைவதால் ஐம்பது வயதிற்கு மேல் உள்ளவர்கள் நிச்சயமாக உடல் நலத்தில் கூடுதலான அக்கறையும், இளையவர்களும் நீங்கள் உங்கள் தாய் தந்தையருடைய உடல் நலத்தில் கூடுதலான அக்கறையும் செலுத்த வேண்டும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது, வாங்குவது போன்ற விஷயங்களெல்லாம் டாக்குமெண்ட்டுகள் முழுமையான கவனம் செலுத்த வேண்டும் சேர்த்து செலுத்த வேண்டும். இல்லை என்றால் ஒரு சில தவறுகள் நேர்ந்துவிடும். எந்த காரணத்தை மட்டும் புதிய முயற்சிகளை, வீடு, வண்டி, வாசல், வாகன முயற்சிகளை தவிர்க்கவும். அதற்கேற்றார் போல்தான் அஷ்டம சனி நடக்கிறது என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் சற்று கூடுதலான கவனத்துடன் படிப்பை படிக்க வேண்டும். தாய்மார்களுடைய உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும் என்பது தெளிவு. ஆக எல்லா வகையிலும் நான்காம் வீட்டின் மூலமாக நீங்கள் சற்று எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதே நான்காம் வீடும் நான்காம் வீட்டு அதிபதியும் நீசமடைந்திருக்கக்கூடிய காரணமாக அமைகிறது என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் குரு பகவான். இவ்வளவு நாள் அவர் ஐந்தாம் வீட்டிற்கு ஆறிலே இருந்தார். இப்போது பதினான்காம் தேதிக்கு பிறகு அந்த பத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் பதினோராம் வீட்டிற்கு நேரடியாக பயிற்சியாகி ஐந்தாம் வீட்டை நேரடியாக பார்ப்பார். இந்த பார்வை மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். குறிப்பாக உங்களுடைய கனவுகளும் எண்ணங்களும் திட்டங்களும் நிறைவேறும். அதைவிட உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். அவர்கள் வயதிற்கேற்ற வளர்ச்சியை நோக்கி அவர்களுடைய பாதை அமையும். அதனால் உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஒரு பக்கம் அஷ்டம சனி நடந்தாலும் பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். குறிப்பாக ஆண் குழந்தைகள் வேண்டுபவர்களுக்கு ஆண் குழந்தைகளை அதிகமாக பிறப்பார்கள். மாத பிற்பகுதியில் பிறகு பதினாலாம் தேதிக்கு பிறகு பல பெண்கள் கருவுறுவதற்கு கரு தரிப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சனி பகவான். அவர் எட்டிலே இருக்கின்றார். ஆறாம் வீட்டு அதிபதி எட்டிலே இருப்பதினால் ஆறாம் வீட்டு கெடுபலங்கள் முழுமையாக கெட்டுவிட்டது என்பதை எதிர்பார்க்கலாம். ஆரம்பத்திலே குருவினுடைய பார்வையும் மாதம் முழுக்க செவ்வாயினுடைய பார்வையும் ஆறாம் வீட்டிற்கு கெடு கிடைப்பதனால் போட்டி பொறாமைகள் மறைமுகமான எதிர்ப்புகள் இருந்தாலும் அது மறைமுகமாகவே இருக்குமே தவிர நேரடியாக உங்களை தாக்காது. அதனால் அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சனி பகவான். அவர் எட்டிலே இருக்கின்றார். உடன் உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் இருப்பதினால் சுக்கிரன் களத்திரக்காரன் என்பதால் கணவன் மனைவி இடத்தில் பெரிதாக பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் ஏழாம் வீட்டு அதிபதி எட்டிலே இருக்கின்ற காரணத்தினால் எதிலும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் கருத்து வேறுபாடுகளும் சங்கடங்களும் வரலாம். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு எட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஏழிலே வருவார். அப்பொழுது குரு பகவானுடைய பார்வை ஏழாம் வீட்டிற்கும் கிடைக்கும், அதில் இருக்கக்கூடிய ராகுவுக்கும் கிடைக்கும் என்பதால் பெரிய சங்கடங்கள் வராது. இந்த காலத்தில் சற்று கூடுதல் முயற்சி செய்தால் சிம்மராசிக்காரர்களுடைய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அற்புதமான முறையில் திருமண யோகமும் அற்புதமாக முடியும். அஷ்டம சனி இருந்தாலும் திருமண யோகமும் குழந்தை பாக்கியம் பலருக்கு கட்டாயம் உண்டாகும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் குரு. அவர் பத்திலேவும் பத்துக்குடையவர் எட்டிலே இருக்கின்றார். இது நல்ல பரிவர்த்தனை என்றால் இருந்தாலும் எட்டு பத்து எட்டு நல்ல பரிவர்த்தனை இல்லை என்றாலும் அவர்கள் வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் எட்டாம் எட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய சங்கடங்கள் பெரிய அளவில் உங்களை பாதிக்காது என்பது ஆறுதலான விஷயமாகும். பதினாலாம் தேதிக்கு பிறகு எட்டுக்குடைய குரு பகவான் பதினொன்றுக்கு வந்துவிட்டதால் எட்டாம் எட்டு பலன்கள் பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் தொந்தரவு தராது என்பதை நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் செவ்வாய். அவர் பன்னெண்டில் இருக்கின்றார். உங்களுடைய ராசிநாதன் பதினான்காம் தேதி வரைக்கும் உச்சமாகவும் இருப்பார். ஒன்பதாம் எட்டு அதிபதி தனக்கு நான்கிலே நீசமாக இருக்கின்ற காரணத்தினால் தந்தையாலும் தந்தை ஊர்களாலும் ஒரு சில சுப விரயங்கள் ஏற்படும். பிதற்காரகன் சூரியன் சற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் பல விதமான நன்மைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் பதினாலாம் தேதிக்கு பிறகு ஒன்பதில் இருக்கக்கூடிய சூரியன் பத்திலே திக்பலம் அடைந்த பிறகு நிலைமைகள் மாறும். பதினாலாம் தேதிக்கு பிறகு தந்தையாலும் தந்தை ஊர்களாலும் சுபவிரயங்களும் ஏற்படும். ஒரு சில ஆதாயங்கள் லாபங்களும் ஏற்படும். ஒரு சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா பயணங்களும் ஏற்படுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உண்டாகும்.
உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் சுக்கிரன், அவர் எட்டிலே இருக்கின்றார். எட்டாம் எட்டு அதிபதி பத்திலே இருக்கின்றார். இது நல்ல பரிவர்த்தனை இல்லை. இருந்தாலும் உச்சமாக இருக்கின்ற பத்தாம் எட்டு அதிபதி உச்சமாக இருக்கின்ற காரணத்தினால் தொழிலதிபர்களும் சரி, வேலையில் இருப்பவரும் சரி, சற்று கூடுதலான உழைப்பை தேவை கூடுதலான உழைப்பு தேவைப்படும். அதிகமான அலைச்சல்கள் திருச்சல் இருக்கும். தொழிலில் அதற்குண்டான உயர்வுகள் இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை நீங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டும். பணியில் அரசாங்க பணியில் தனியார் பணி பணியில் வேலை இருப்பவர்கள் தனது கண்ணும் கருத்துமாகவும் சட்டத்திற்கு உட்பட்டும் தர்மத்திற்குட்பட்டும் நீங்கள் பணியில் செய்ய வேண்டும். இல்லை என்றால் இந்த பரிவர்த்தனையாலும் பத்து குடையவர் எட்டில் உடன் சனியுடன் சேர்ந்திருப்பதனால் ஏதாவது ஒரு சிக்கல்களில் மாட்டிக்கொள்வீர்கள் என்பதால் நிச்சயமாக நேர்மையுடனும் சட்டத்துக்கு உட்பட்டும் பணியில் இருப்பவர்கள் அவசியம் செய்ய வேண்டும். பலருக்கு இடமாற்றங்கள் வரும். தொழிலதிபர்களுக்கு பல நாடுகளுக்கு செல்லக்கூடிய, பல ஊர்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளோ, பலருக்கு வெளிநாடுகள் செல்லக்கூடிய வாய்ப்புகளோ கட்டாயம் உண்டாகலாம். எது எப்படியா இருந்தாலும் உடல் நலத்திலும் தொழிலிலும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பது பத்தாம் இடம் பத்தாம் எட்டு அதி பத்தாம் எட்டு அதிபதியும் கிரகங்களும் சொல்கின்ற உண்மையான விஷயங்களாகும். இதை கடைபிடித்தால் தொழிலிலும் வேலையிலும் பெரிய சிக்கல்கள் இருக்காது என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எவ்வளவுதான் உங்களுக்கு டென்ஷன் இருந்தாலும் பணியில் மிக மிக நூறு சதவீதம் நீங்கள் எச்சரிக்கையுடன் நேர்மையுடன் பணி செய்ய வேண்டும் என்பதே இந்த கிரகங்கள் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே எட்டிலே நீச பங்கமாகும். பிறகு ஆறாம் தேதிக்கு பிறகு ஒன்பதிலும், பிறகு பத்திலும் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் பத்திலே இருக்கின்றார். பதினாலாம் தேதிக்கு பிறகு பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பதினொன்றுக்கு வருவ இருக்க வர இருப்பதினால் பதினோராம் வீட்டின் மூலமாக ஆறாம் தேதிக்கு பிறகு மிக பெரிய லாபங்களும் யோகங்களும் கட்டாயம் உண்டாகும். மூத்த சகோதர சகோதரிகள் சிம்மராசிக்காரர்களுக்கு இருந்தால் அவருடைய வாழ்வில் வெளிச்சமும் யோகமும் கட்டாயம் உண்டாகும். உங்களுக்கும் நினைத்த பல காரியங்கள் கைகூடும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். தனப்பிராப்தியும் பெரிய பெரிய அளவிலே கை கொடுக்கும். பலருடைய விஐபிகளுடைய தொடர்பும் பலருக்கு உண்டாகும். அதன் மூலமாக பலவிதமான அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு நீங்கள் தயாராவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். பன்னெண்டில் செவ்வாய் இருப்பதினால் குடும்ப அளவுக்கு இரவு நேரங்களில் நீங்கள் பயணங்களை தவிர்ப்பதும், உடல் ஆரோக்கியத்தில் சற்று கூடுதலான அக்கறை செலுத்துவதும், தேவையற்ற வீண் செலவுகளை முற்றிலுமாக நீங்கள் தவிர்க்க தவிர்க்க வேண்டும் என்பதே பன்னெண்டாம் இடம் பன்னெண்டில் இருக்கக்கூடிய செவ்வாயும் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். ஆக மாத ஆரம்பத்தை காட்டிலும் மாத பிற்பகுதியில் சிம்மராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகளும் ஒரு சில யோகங்களும் கட்டாயம் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பது தெளிவு. குறிப்பாக குரு பெயர்ச்சி பலவிதமான பிரச்சனைகளை தாண்டி சாதனை படைக்கக்கூடிய வழியை உங்களுக்கு கட்டாயம் காட்டுவார். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். இந்த மே மாத தெய்வ வழிபாட்டிற்குண்டான பலன்கள்: லட்சுமி நரசிம்மரை வழிபடவும். அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். அருகாமையில் உள்ள முருகன் கோயிலுக்கோ சிவன் கோயிலுக்கோ சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். முடிந்தவர்கள் சுந்தரகாண்டத்தையும் கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யலாம். அருகாமையில் திருக்கோயில் இல்லாதவர்கள் லட்சுமி நரசிம்மர் படத்தையும் முருகன் படத்தையும் வைத்து வழிபடலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த முறையை கடைபிடித்துக் கொள்ளலாம் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டு பலன். நன்றி, வணக்கம்.